Hi friends, welcome to Nellai three sixty tailor. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு இருக்கிற டவுட் என்ன அப்படின்னா, அக்கா தீபாவளி வந்து நெருங்கிருச்சு, இனிமேல் வந்து ப்ளவுஸ் ஆர்டர் எடுக்கலாமா, நான் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கொஷின் இருக்கும். அதுக்கான ரிப்ளை வீடியோ தான் இது இருக்க போகுது. நீங்கள் இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அந்த சேனலில் வர எல்லா வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் இன்னும் மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பிக்கல அப்படின்னா தச்சுக்கிட்டே வீடியோ பாருங்கள். அப்போ உங்களுக்குமே ப்ளவுஸ் தைச்ச மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு விஷயம் வந்து இன்னையிலேருந்து கரெக்டாக வந்து ஒரு அஞ்சு நாள் தான் கணக்கு இருக்குது. அதாவது அஞ்சு நாள் சொல்கிறது இன்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். சனி ஞாயிறு வந்து நீங்கள் கணக்கு பண்ணாதீங்க. ஏன்னா சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்கும். அதே மாதிரி நமக்கு தைக்க வேண்டியது ஏதாவது இருக்குது அப்படின்னா அந்த நாள் எடுத்துக்கலாம். இன்னொன்று என்ன அப்படின்னா, ஆர்டர் எடுக்க முன்னாடி இனிமேல் ரொம்ப கவனமாக யோசிச்சு எடுங்க. ஏன்னா கையில் எத்தனை ப்ளவுஸ் இருக்குங்க அப்படிங்கிறது தெரியணும். அப்போ தான் நம்மளால் முடியுமா முடியாதாங்கிறது தெரியும். இன்னொன்று, வீட்டில் இருந்து ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கு இனிமேல் ஆர்டர் நிறைய வரும். இந்த அஞ்சு நாளில் நிறைய ஆர்டர், அக்கா எப்படியாவது ஒரு ப்ளவுஸ் தச்சு கொடுத்துருங்க அப்படின்னு கேட்குறவங்க நிறைய பேர் வருவாங்க. அது எடுக்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத டிசைட் பண்ணுறது நீங்கள் மட்டும்தான். உங்களால் முடியும் அப்படின்னு தெரிஞ்சால் எடுங்க. எடுத்துட்டு விடிய விடிய உட்காந்து தச்சேன் தீபாவளிக்கு முந்தின நாள் அப்படிங்கிற மாதிரி இருக்காதீங்க. ஏன்னா தீபாவளி நம்மளுக்கும் கொண்டாட வேண்டிய நாள் தான். நமக்குமே வந்து வீட்டில் வேலை இருக்கும். நம்மளும் நம்ம குழந்தைங்களோடையும் நம்ம ஹஸ்பண்டோடையும் கொண்டாடணும் அப்படின்னா நம்ம நைட்டு ஃபுல்லாக விடிய விடிய தைச்சோம் அப்படின்னா மறுநாள் கண்டிப்பாக நம்மளால் வந்து தீபாவளியை கொண்டாட முடியாது. ரொம்ப டயர்டாக இருக்கும். நம்ம தூங்கிட்டு தான் இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம பிள்ளைங்க கூட அதை என்ஜாய் பண்ண முடியாது. அதனால நீங்கள் ப்ளவுஸ் வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சுக்கோங்க, இது நம்மளால முடியுமா முடியாதாங்கிறது. ஏன்னா வாங்கிட்டு நம்ம காசு தான், அது இல்லைன்னு சொல்லலை. வாங்கிட்டு கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக பிரச்சனையாகும். வாங்கும்போது என்ன சொல் அதாவது கொடுக்கும்போது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இவனா இப்போ லாஸ்ட் டைம் ஆயிடுச்சு, கொடுக்கும்போது என்ன சொல்லுவாங்க, அக்கா நீங்கள் தீபாவளிக்கு முந்தின நாள் நைட்டு கொடுத்தா கூட போதும்க்கா, இல்லை காலையில எழுந்திரிச்சு அஞ்சு மணிக்கு கொடுத்தா கூட போதும்க்கா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஃபோன் அடிப்பாங்க, முடிஞ்சிட்டாக்கா நான் வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா கொடுக்கும்போது ஒன்று சொல்லுவாங்க, கொடுத்ததுக்கப்புறம் இப்படி தான் பேசுவாங்க. இது வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் நான் தைக்க பழகியிருக்கேன், இப்போ தான் தீபாவளிக்கெலாம் ஆர்டர் எடுத்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது தெரியாது. அதனால இந்த மாதிரி விஷயம் வந்து கண்டிப்பாக நடக்கும். அப்படியே ஒரு சில பேர்கிட்ட நான் வாங்குறேன்க்கா, எனக்கு வந்து ப்ளவுஸ் கொஞ்சம் தைக்க முடியும் அப்படின்னு நினச்சி வாங்குனீங்கனாலும் அவங்க கிட்ட தெளிவாக சொல்லிடுங்க, நான் முடிச்சதுக்கப்புறம் கால் பண்ணுறேன், உங்கள் நம்பரை மட்டும் கொடுத்துட்டு போங்க அப்படின்னு. எந்த காரணத்தை கொண்டு கால் பண்ணாதீங்க அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த டைமில் உட்காந்து நம்ம ஃபோன் அட்டன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் வந்து ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு போக முடியாது. நம்ம கிடைக்கிற டயத்தை வந்து வேஸ்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் ப்ளவுஸ் கொடுக்கவும் முடியாது. அதனால மேக்ஸிமம் எல்லா கஸ்டமர்ட்டையுமே இங்கே சொல்லி விட்டுருங்க. இன்னொன்று, இந்த இந்த மாதிரி அர்ஜென்ட்டாக கொடுக்குறது, அதாவது இப்போ ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் தான் இருக்குது, இந்த டைமில் கொடுக்குறவங்ககிட்டலாம் நீங்கள் அமௌண்ட் வாங்கிட்டே வந்து ப்ளவுஸ் வாங்குங்க. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, தீபாவளிக்கு முந்தின நாள் வாங்குவாங்க. சில பேர்லாம் நைட்டு பத்து மணிக்கு மேலே வாங்குவாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அக்கா தீபாவளி முடிச்சு தரேன் அப்படிம்பாங்க. அதனால நீங்கள் முதல்ல இந்த மாதிரி அவசரமாக கேட்குறவங்களுக்கு நீங்கள் காசு கொடுத்துட்டு கொடுங்கக்கா, அப்போ தான் தைக்க முடியும் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுங்க. அப்போனா மட்டும்தான் உங்களுக்கு வந்து தைக்கிற இன்ட்ரெஸ்ட் வரும். இன்னொன்று, நிறைய பேருக்கு என்கிட்ட எத்தனை ப்ளவுஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி டவுட் இருக்குது. இது வரைக்கும் வந்து ஒரு நாற்பத்தெட்டு ப்ளவுஸ் கிட்ட வச்சுருக்கேன். மோ மோஸ்ட்லி வந்து எல்லாருக்குமே, அதாவது ரெகுலராக கஸ்டமராக இருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் மோஸ்ட்லி நான் முடிச்சு கொடுத்துட்டேன். இப்போ வந்து இருக்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஒரு நாற்பத்தெட்டு ப்ளவுஸ் அந்த மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து கம்பல்சரி நான் எத்தனை ப்ளவுஸ் கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா நாற்பது ப்ளவுஸாக கொடுக்கணும். அதில் வந்து ஒரு எட்டு ப்ளவுஸ் வந்து நான் வந்து ஒரு நாலு மூணு அப்படி கொடுத்துருப்பாங்களா, அவங்களுக்கு நான் ரெண்டு ரெண்டு தான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் மொத்தமாக என்கிட்ட நாற்பத்தெட்டு ப்ளவுஸ் இருக்குது. கண்டிப்பாக நான் வெள்ளிக்கிழமையோட முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா சனிக்கிழமை எனக்கு தைக்கணும், அது போக எனக்கு வீட்டில் இருக்கிற வேலை எல்லாமே பார்க்கணும் அப்படிங்கிறதுனால வெள்ளிக்கிழமை நைட்டோட முடிச்சிடணும். நைட்டு எத்தனை மணி ஆனாலும் வெள்ளிக்கிழமை நைட்டோட முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஆனால் சனிக்கிழமையும் யாராவது கொண்டு வந்து தருவாங்க, வேற வழி இல்லை அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி தான் ஆகணும். சனிக்கிழமை ஒரு நாள் வந்து ரொம்ப தைக்க மாட்டேன், ஒரு ரெண்டு ப்ளவுஸ் இல்லை மூணு ப்ளவுஸ் அவ்வளோதான் தைக்க முடியும். அதுக்கப்புறம் நான் வாங்குறத நிப்பாட்டிடுவேன். அதுக்கப்புறம் என்ன காரணத்தை கொண்டு இந்த தடவை வாங்கக்கூடாது அப்படின்னு நான் வந்து பிளான் பண்ணியிருக்கேன். நீங்கள் எத்தனை ப்ளவுஸ் வச்சுருக்கீங்க, உங்களுக்கு வந்து ஆர்டர்லாம் நிறைய இருக்கா, நீங்கள் எப்படி வந்து தைக்கிறீங்க, ஒரு நாளைக்கு எத்தனை ப்ளவுஸ் தைக்கிறீங்க அப்படிங்கிறதையுமே கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டீங்களா, அமௌண்ட்லாம் கரெக்டாக வாங்கிட்டீங்களா அப்படிங்கிறதையுமே கிராஸ் செக் பண்ணிகிட்டே இருங்க. ஏன்னா அவசரமாக தைக்கிறோம், அவசரமாக வாங்கிட்டு போகிறாங்க அப்படிங்கும்போது நம்ம யார் காசு கொடுத்தாங்க, லைனிங்க்கு காசு வாங்கிட்டோமா, எதுவுமே நமக்கு தெரியாது. அதனால கொஞ்சம் வந்து கவனமாகவே நீங்கள் பில் போடும்போதும் சரி, இல்லை பில்லு நான் எழுதி கொடுக்க மாட்டேங்க்கா வாயிட்டு தான் சொல்லுவேன் அப்படின்னா கூட அவங்களுக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத அந்த ப்ளவுஸை வெளியே எடுத்து பார்த்துட்டு அவங்களுக்கு காசு சொல்லுங்க. ஏன்னா நம்ம உழைக்கிற காசை வந்து கரெக்டாக வாங்கணும். அதுக்காக தான் எக்ஸ்ட்ராவும் வாங்கிடக்கூடாது, அதே மாதிரி கரெக்டாகவும் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு தடவை செக் பண்ணிகிட்டே நீங்கள் வந்து ப்ளவுஸை கொடுங்க. இனிமேல் வந்து நீங்கள் ஒரு அஞ்சு நாள் இருக்குது அப்படிங்கும்போது உங்கள் கையில் ப்ளவுஸ் நிறைய இருக்குது அப்படின்னா இனிமேல் வந்து நீங்கள் நைட்டு ஒரு பன்னெண்டு மணி ஒரு மணி வரைக்கும் தைக்கிறதுல தப்பே கிடையாது. இவ்வளோ நாள் வந்து சீக்கிரமாக தூங்கியிருப்பீங்க. இந்த அஞ்சு நாள் வந்து கொஞ்சம் ரிஸ்க் எடுத்தால் மட்டும்தான் உங்களால் வந்து வெள்ளிக்கிழமைக்குள்ளே உங்களால் டா ஃபுல்லாக முடிக்க முடியும். சனி ஞாயிறு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா சனிக்கிழமை ஒரு நாள் நீங்கள் ரெஸ்ட் எடுத்தீங்க அப்படின்னா சண்டே வந்து வீட்டு வேலையெல்லாம் பார்க்க உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த நாள் தீபாவளி கொண்டாடுறதுக்கு கொஞ்சம் சா கொஞ்சம் வந்து திருப்தியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். அதனால மேக்ஸிமம் வந்து வெள்ளிக்கிழமையோட முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. புதுசாக நான் இப்போ தான்க்கா தைக்கிறேன் அப்படிங்கிறவங்க கூட நான் சனிக்கிழமை இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் கொடுக்கலாம் அப்படிலாம் யோசிக்காமல் வெள்ளிக்கிழமை நைட்டு எத்தனை மணி ஆனாலும் ஒரு மூணு மணி வரைக்கும் தைக்கிறதா இருந்தால் கூட நான் அன்னையோட முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் வந்து வீட்டு வேலையை பார்க்கறதுக்கும் நமக்கு தைக்கிறதுக்கும் இல்லை வந்து நம்ம வீ நம்ம வீட்டை பார்க்கறதுக்கு தான் நமக்கு டைம் சரியாக இருக்கும். அதை வந்து கரெக்டாக கனெக்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எனக்கு வந்து எந்த ப்ளவுஸ் நீங்கள் வாங்குனீங்கனாலும் ரிஸ்க் தான். ஏன்னா சனிக்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ நீங்கள் ப்ளவுஸ் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு ஒன் ஹவர் உட்காந்தா தான் நம்மளால் தைக்க முடியும். ஏன்னா இத்தனை நாள் வந்து நம்ம ரெஸ்ட் இல்லாமல் தைச்சிருக்கோம். அப்போ நம்ம உடம்புக்கு ரெஸ்ட் கொடுத்தா மட்டும்தான் தீபாவளி அன்னைக்கு நம்மளால் வந்து நார்மலாக இருக்க முடியும். தீபாவளி டைமில் வந்து நமக்கு உடம்பு சரியில்லைன்னு படுத்தோம் அப்படின்னா நம்ம ஃபேமிலி எல்லாருமே வந்து அவங்களுமே வந்து கொண்டாட முடியாமல் போயிடும். அதனால அதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க.
இது வரைக்கும், அதாவது இந்த ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் எவ்வளோ வந்து சம்பாதிச்சிருக்கீங்க அப்படிங்கிற கீழே கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குறவங்களுக்கு அது மோட்டிவேட்டடாக இருக்கும். நானுமே வந்து இந்த தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் இந்த தீபாவளிக்கு எனக்கு எவ்வளோ அமௌண்ட் வந்து நான் சம்பாதிச்சிருக்கேன் அப்படிங்கிறதே டீட்டெயிலாக போடுறேன். முக்கியமாக இந்த மாதிரி டயத்தில், அதாவது இந்த லாஸ்ட் டைமில் வந்து வர்ற எல்லாருமே வந்து மோஸ்ட்லி வந்து ரொம்ப வந்து பழக்கமே நமக்கு இல்லாதவங்க, நமக்கு யாரோ ஒருத்தங்க சொல்லி வந்திருப்பாங்க, அந்த மாதிரி கஸ்டமராக தான் இருப்பாங்க. அவங்களுக்கு உங்களுக்கு முடியும், அதாவது தச்சு கொடுக்க முடியும், என்கிட்ட ப்ளவுஸ் இல்லைக்கா கொஞ்சம் தான் இருக்குது, நான் ஒரு பத்து ப்ளவுஸ் தான் வச்சுருக்கேன் அப்படின்னா ஓகே. இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வாங்க வேண்டாம். ஒரு வேளை வாங்குறீங்க அப்படின்னாலும் அமௌண்ட்டு கொடுத்துட்டு, அதாவது அமௌண்ட்டு வாங்கிட்டு தான் நீங்கள் ப்ளவுஸ் தச்சு கொடுக்கணும். அப்போ ஏன்னா அவங்கள போய் நம்ம கண்டுபிடிக்கவும் முடியாது. அவங்க தருவேன்னு சொல்லுவாங்க, ஒரு சிலர் தந்துடுவாங்க, ஒரு சிலர் தரல அப்படின்னா நமக்கு வந்து இவ்வளோ நேரம் நம்ம வேலை பார்த்தது வேஸ்ட்டாக போயிடும். அதனால நீங்கள் கவனமாக இருங்க. இந்த மாதிரி டயத்துல தான் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அஞ்சாறு ப்ளவுஸ் தைச்சிட்டு தீபாவளி கழிச்சு தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம அவங்க பின்னாடி அலையிற மாதிரி வந்துடும். ஏன்னா அவங்கள பற்றி நமக்கு முன்ன பின்ன தெரியாது அப்படிங்கிறனால நம்மளும் ஆர்வத்தில் தச்சு கொடுத்துருவோம். ப்ளவுஸே வரல, இந்த அஞ்சு ப்ளவுஸ் வந்திருக்கு நம்ம தப்போம் அப்படிங்கிற மாதிரி தச்சிருவோம். அவங்களுமே தீபாவளி கழிச்சு தரேங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. நம்மளும் வேற வழி இல்லைன்னு விட்டுருவோம், சரி தீபாவளி கழிச்சு தரட்டும் அப்படின்னு. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட அமௌண்ட் வராது. அதனால அதை விட நீங்க வந்து அமௌண்ட் வாங்கிட்டு தைக்கிறதா என்னை பொறுத்த வரைக்கும் நல்லது. இந்த வீடியோ பார்க்குற டெய்லர்ஸ் உங்களுக்கு நீங்கள் தச்சிட்டிங்களா அப்படிங்கிறதுமே கீழே கமெண்ட் பண்ணுங்க, பார்க்கும்போது தெரிஞ்சுக்கிறேன். நானுமே வந்து தச்சு வைக்கணும்னு பிளான்லாம் பண்ணியிருந்தேன், நான் கட் பண்ணி வச்சிட்டேன், தைக்கல. சனிக்கிழமை தைச்சிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஏன்னா மற்றதெல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ஃப்ரீயாக தைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். நீங்களும் தச்சிட்டிங்களா அப்படிங்கிறதையும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கையில் எத்தனை ப்ளவுஸ் இருக்குது, எவ்வளோ நாள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு நீங்கள் ப்ளவுஸ் வாங்குங்க. ஏன்னா நிறைய பிகினர்ஸ்க்கு என்ன தெரியாது அப்படின்னா, நமக்கு ஆர்டர் வரவே இல்லைன்னு இவ்வளோ நாள் கவலைப்பட்டோம், இப்போ வந்து ஆர்டர் வருது அப்படிங்கிற ஆர்வத்தில் நம்ம வாங்கிடுவோம். விடிய விடிய நாளும் உட்காந்து தச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி வாங்குவோம். நம்ம உடம்பு வந்து கண்டிப்பாக ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதனால நீங்கள் மேக்ஸிமம் வந்து வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுக்கோங்க, இந்த ப்ளவுஸை நம்மளால தைச்சு கொடுக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறத. எதுக்கு இத்தனை தடவை நான் வந்து இதே விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வாங்கிட்டு மாட்டிட்டீங்க அப்படின்னா அன்னைக்கு ஃபுல்லாக, அதாவது அன்னைக்கு முந்தின நாள் வந்து என்னால் தைக்க முடியல நீங்கள் ஃபோன் பண்ணி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உங்களை திட்டுவாங்க. தீபாவளி எதுவுமா இன்னொருத்தவங்க நம்ம திட்டு வாங்குற மாதிரி இருக்கும், நமக்கும் சங்கடமாக இருக்கும். நம்ம வந்து தீபாவளி அதுவுமா நமக்கு வந்து இப்படி திட்டிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் யோசனை இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், உங்களால் முடியும் அப்படின்னா கண்டிப்பாக வாங்கி தைங்க. முடியாது அப்படின்னா நீங்கள் சொல்லிடுங்க, எனக்கு தீபாவளிக்கு அப்புறம் தாங்க தைக்க முடியும், முடிஞ்ச வேணும்னா தைச்சிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுங்க. ஏன்னா நம்ம அப்படி முன்னாடியே சொல்லிட்டோம்னா ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா ப்ளவுஸை கொடுத்துட்டு போயிடுவாங்க, நான் டாப் எடுத்துக்கிறேங்க நீங்கள் தீபாவளி தைச்சி தைச்சி தாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதனால அதில் கவனமாக இருங்க. இந்த மாதிரி டயத்தில், அதாவது இந்த லாஸ்ட் டயத்தில் வந்து நீங்கள் எந்த ப்ளவுஸ்லாம் வாங்கக்கூடாது அப்படின்னா, ஸ்டோன் வச்ச சாரீ இருக்குல்ல, அந்த ப்ளவுஸ்லாம் கொஞ்சம் ரிஸ்க்கு தான். ஏன்னா அதில் வந்து அடிக்கும்போது ரொம்ப கவனமாக, இப்போ நீங்கள் அரை மணி நேரத்தில் தைக்கிறவங்களா இருந்தால் கண்டிப்பாக அந்த ப்ளவுஸ் முடிக்கும் போது ஒரு மணி நேரம் ஆயிரும். ஏன்னா அதை பார்த்து பார்த்து தைக்கணும், இல்லைன்னா நமக்கு ஊசி உடஞ்சிட்டே இருக்கும், ஊசியை மாற்றிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அது அதுக்கப்புறமா வந்து இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த நம்ம வந்து ஒர்க் வச்சு கொடு கேட்பாங்க. அதாவது இந்த ப்ளவுஸில் வந்து இந்த டிசைன் வச்சு தாங்க, அந்த டிசைன் வச்சு தாங்க, அந்த மாதிரி ப்ளவுஸ்லாம் இப்போ வாங்கிறவே வாங்கிறாதீங்க. ஏன்னா அதுக்கு டைம் ரொம்ப எடுக்கும். நம்ம அதுக்கு தக்கன காசு கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க. அதனால அந்த மாதிரி ப்ளவுஸாக இருந்தால் இனிமேல் வாங்காதீங்க, இதோட முடிச்சுக்கோங்க. நானுமே வந்து இந்த தடவை நிறைய பேட்டர்ன் ப்ளவுஸ் அந்த மாதிரி வர்றது சின்ன சின்னதாக வந்து செய்கிறேன். மற்றபடிக்கு ரொம்ப கிராண்டாக கேட்குறவங்களுக்கு நான் பண்ணி கொடுக்குறதில்ல. ஏன்னா அந்த ப்ளவுஸ்க்கு நான் கேட்குற ரேட் அவங்க தர மாட்டாங்க. அந்த டைமில் நான் ரெண்டு ப்ளவுஸ் தைச்சேன் அப்படின்னா அந்த அமௌண்ட் நான் கரெக்டாக வாங்கிடுவேன். அப்படிங்கும்போது நான் ஏன் வேஸ்ட்டாக வந்து இந்த அர்ஜென்ட் டைமில் தைக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கிட்டேன். அதில் ஒரு சிலர் வந்து என்கிட்ட வந்து நீங்கள் தீபாவளி கழிச்சு அந்த ப்ளவுஸ் தைங்கக்கா, நார்மல் ப்ளவுஸ் ஒன்று தைச்சி கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி தைச்சி கொடுத்துருக்கேன். இந்த டைமில் வந்து நம்ம கரெக்டாக பேசினா மட்டும்தான் கஸ்டமருக்குமே புரியும். அதுக்காக நான் வந்து வேண்டாம்னு சொன்னதுனால கஸ்டமர் வந்து என்கிட்ட ப்ளவுஸ் தைக்க மாட்டாங்களா அப்படின்லாம் கிடையாது. அவங்கவுங்க எல்லார் சூழ்நிலையும் அவங்கவுங்களுக்கு தெரியும். அதனால தான்க்கா நான் பயந்துட்டு வாங்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்காதீங்க. ஏன்னா நம்மளால முடியும் முடியாதுங்கிறது ஒன்று இருக்குது, அதை யோசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா என்ன அப்படின்னா, இன்னொன்று நம்ம ரெகுலராக தைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக தைச்சி கொடுத்து தான் ஆகணும். அதுக்கு வந்து நம்ம நோ சொல்ல முடியாது. ஒரு சிலர் வந்து ரெகுலராக தைக்கிறவங்களே வந்து கொஞ்சம் லேட்டாக எடுப்பாங்க, இல்லை அவங்களுக்கு காசு வந்து ப்ராப்ளமாக இருக்கும், அதனால லேட்டாக எடுத்துருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம தச்சு தான் கொடுக்கணும். புதுசாக தைக்கிறவங்களுக்கு நம்மளால முடிஞ்சால் தைச்சி கொடுக்கலாம். முடியல அப்படின்னா இல்லைக்கா என்னால் முடியாது, தீபாவளிக்கு அப்புறம் வேணா நான் தர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஒரு ஆளுக்கு இனிமேல் வந்து ஒரு ப்ளவுஸ்க்கு மேலே தைச்சி கொடுக்காதீங்க. இந்த அஞ்சு நாள் தான் இருக்குது. எல்லா கை எல்லாருக்குமே தீபாவளிக்கு ட்ரெஸ் போடணும் அப்படிங்கிற ஆசை இருக்கும். அப்படிங்கும்போது நம்ம எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னா ஒருத்தங்களுக்கு ஒரு சட்டை தைச்சி கொடுத்தாதான் ஒரு பத்து பேருக்கா தைச்சி கொடுக்க முடியும். ஒரே ஆளுக்கு அஞ்சு ப்ளவுஸ் தைச்சி கொடுக்கோம் அப்படின்னா மீதி இருக்கவங்களுக்கு நம்ம தைச்சி கொடுக்காம போயிரும். அதனால நீங்கள் முதல்ல வந்து எது தீபாவளிக்கு தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டு ஒரு அஞ்சாறு ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னா அவங்கள்ட்ட கேட்டுகிட்டே நீங்கள் தையுங்க, ஒன்றும் தப்பு இல்லை. நான் வந்து இந்த மாதிரி தான் ட்ரை பண்ணியிருக்கேன். இந்த என்கிட்ட இருக்க ப்ளவுஸில் வந்து ஒன்று ஒன்று தைக்கிற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். ஒரு சிலருக்கு மட்டும்தான் ரெண்டு ரெண்டு தைச்சி கொடுக்குறேன். மற்றபடிக்கு மேக்ஸிமம் ஒன்று தான் தைக்கிறேன். ஏன்னா தீபாவளிக்கு வந்து எல்லாருக்குமே தைக்கிற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிறத அவங்கள்ட்ட சொன்னதுனால ஒரு சிலர்லாம் கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஒன்று மட்டும் தைச்சி கொடுத்துருங்கக்கா தீபாவளிக்கு, மற்றது நீங்கள் தீபாவளி முடிச்சு தைச்சிட்டு எனக்கு கால் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால யார் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க அதையுமே கரெக்டாக நோட் பண்ணி வைக்கணும். அப்போ தான் நம்ம வந்து அதை உட்காந்து தைக்காமல் இருப்போம். அதனால எது வேணும் வேண்டாம் அப்படிங்கிறத பிரித்து நீங்கள் வந்து தைக்க பழகுங்க. இப்போவுமே வந்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு வந்து டைம் இல்லை தான், இருந்தாலும் வீடியோ போடணும் அப்படிங்கிற ரீசன் என்ன அப்படின்னா, ஒரு சிலர் வந்து அக்கா நீங்கள் வீடியோ போட்டிங்கன்னா நான் பார்த்துட்டே தைக்கிறேன், கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தைக்கிறேன், எனக்கு மோட்டிவேட் ஆகுது, நான் ஒரு நாளைக்கு அஞ்சு ப்ளவுஸ் ஆறு ப்ளவுஸ் தைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்காக வீடியோ போடுறேன். ஏன்னா இந்த டைமில் வந்து எல்லாருக்குமே எவ்வளோ பிஸி இருக்குமோ அதே பிஸி எனக்குமே இருக்க தான் செய்யுது. ஆனாலுமே வந்து டெய்லி வீடியோ கேட்குறவங்களுக்காக கண்டிப்பாக வீடியோ போடணும் அப்படிங்கிறதுக்காக போன வருஷம்லாம் வந்து நான் தீபாவளி ஒரு வாரங்கிற போது வீடியோவே போடலை. ஏன்னா எனக்கு டைமும் இல்லை. இந்த தடவை வந்து அந்த டைமை கொஞ்சம் கொஞ்சமாக செட் பண்ணி அந்த ஒன் ஹவர் அதில் ரெடி பண்ணி அதுக்கப்புறம் தான் போடுற மாதிரி இருக்குது. அதனால உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்காக எனக்கு இந்த விஷயம் வந்து தெரியணும்க்கா, இந்த விஷயத்துக்காக நீங்கள் வீடியோ போடுங்க அப்படின்னாலும் கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் அதை பார்த்துட்டு அதை பற்றி எனக்கு தெரியல அப்படின்னா கூட நான் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இந்த மாதிரி டயத்தில் வந்து என்னால் வந்து இந்த மாதிரி வீடியோ மட்டும் தான் போட முடியும். டிசைன் நிறைய பேர் கேட்குறீங்க, அந்த டிசைன்லாம் போடுறதுக்கு எனக்கு ஆசை தான். ஆனால் வந்து நான் டிசைன் ப்ளவுஸையும் இந்த தடவை எடுக்கலை. ஒரு ரெண்டு மூணு சின்ன சின்ன எப்பவும் பண்ணுற டிசைன் இருக்குல்ல, அந்த மாதிரி தான் நான் தைச்சிருக்கேன். அதனால தான் எடுக்கலை. மற்றபடிக்கு நான் தீபாவளி முடிஞ்சதுக்கப்புறம் உள்ள டிசைன்லலாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு போடுறேன். இந்த டைமில் நான் நிறைய டிசைன் வந்து எடுக்கிறத விட்டுட்டேன். ஏன்னா அதனால டைம் வந்து ரொம்ப வேஸ்ட் ஆகுது, இன்னும் ரெண்டு பேருக்கு தைக்க முடியாமல் போயிருது அப்படிங்கிறதுனால இந்த இடம் வந்து டிசைனை கம்மி பண்ணிட்டேன். அதனால தான் போட முடியல. அப்படி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அது வந்து கண்டிப்பாக தீபாவளிக்கு அப்புறம் உங்களுக்கு உங்களுக்கு வீடியோவை போடுறேன். அதே மாதிரி நீங்களுமே வந்து எத்தனை ப்ளவுஸ் வச்சிருக்கீங்க அப்படிங்கிறதை கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. பார்க்கும்போது நானும் தெரிஞ்சுக்கிறேன். வேற ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாலும் கீழே கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்றேன். இதுல சொன்ன எல்லா விஷயங்களுமே வந்து நானே வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து தீபாவளி ஃபர்ஸ்ட் டைம் தைக்கும் போது நான் சின்ன சின்ன தப்பு பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அதை மாத்திருப்பேன். அந்த மாதிரி விஷயங்கள் தான் சொல்லியிருக்கேன். பிகினரா இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends. எல்லாரும் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி வீடியோ வேணும் அப்படின்னாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இப்பதான் தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு நான் நான் சுறுசுறுப்பா தைக்கிறேன்க்கா அப்படிங்கிறவங்க கண்டிப்பா கீழே கமெண்ட் பண்ணுங்க. நீங்க ப- போடுற கமெண்ட் தான் எனக்கு வந்து இன்னும் பூஸ்டப் ஆகும். Thank you friends.